அஸ்ஸலாமு அலைக்கும். தப்லீக் ஜமாத்துல உண்மை இல்லைங்க, அங்கு உண்மை இல்லைங்க. தப்லீக் ஜமாத்துல கொள்கை இல்லைங்க, நல்ல கொள்கை இல்லைங்க. தஅவத்து என்று சொல்லி கூப்பிடுவாங்க, தவறான கொள்கையில சேர்த்திடுவாங்க. நபி செய்த வேலை என்று சொல்லிடுவாங்க, நபி புகழ பாட சொன்னா மறுத்திடுவாங்க. சென்று விடாதே ஜமாத், சென்று விடாதே, இழந்து விடாதே ஈமானை இழந்து விடாதே. தப்லீக் ஜமாத்துல உண்மை இல்லைங்க, அங்கு உண்மை இல்லைங்க. தப்லீக் ஜமாத்துல கொள்கை இல்லைங்க, நல்ல கொள்கை இல்லைங்க. தீன் பேச்சு என்று சொல்லி அழைத்திடுவாங்க, நம்ம மௌலீது மஜ்லிஸையும் புறக்கணிப்பாங்க. கஸ்துக்கு வாங்க என்று அழைத்திடுவாங்க, நல்ல வலிமார்கள் ஜியாரத்தை தடுத்திடுவாங்க. இஜ்திமான்னு கூட்டத்தையும் கூட்டிடுவாங்க, நபி மீலாது விழாவையும் புறக்கணிப்பாங்க. சென்று விடாதே ஜமாத், சென்று விடாதே, தூக்கி விடாதே சட்டிப்பானை தூக்கி விடாதே. தப்லீக் ஜமாத்துல உண்மை இல்லைங்க, அங்கு உண்மை இல்லைங்க. தப்லீக் ஜமாத்துல கொள்கை இல்லைங்க, நல்ல கொள்கை இல்லைங்க. நாற்பது நாள் நாலு மாசம் போயிடுவாங்க, நம்ம நாற்பது நாள் ஃபாத்திஹாவை மறுத்திடுவாங்க. தாலீம்கள் தொகுப்புகளை பார்த்திடுவாங்க, பள்ளி இமாம்களின் பயானையும் புறக்கணிப்பாங்க. வாரம் வாரம் மர்கசுன்னு கூடிடுவாங்க, உள் பள்ளிக்குள்ளே ஒன்று சேர்ந்து கூத்தடிப்பாங்க. சென்று விடாதே ஜமாத், சென்று விடாதே, அடகு வைக்காதே அறிவை அடகு வைக்காதே. தப்லீக் ஜமாத்துல உண்மை இல்லைங்க, அங்கு உண்மை இல்லைங்க. தப்லீக் ஜமாத்துல கொள்கை இல்லைங்க, நல்ல கொள்கை இல்லைங்க.
அஷ்ரஃப் அலி தானவிய புகழ்ந்திடுவாங்க, இல்யாசு காந்தலவிய புகழ்ந்திடுவாங்க, காசிம் நானூத்தவிய புகழ்ந்திடுவாங்க, ரஷீத் அகமது கங்கோஹிய புகழ்ந்திடுவாங்க. இவர்கள் தானே தப்லீக்கை வடிவமைத்தார்கள், அதில் வஹாபிய கொள்கைகளை சேர்த்து விட்டார்கள். நம்பி விடாதே இவர்களை நம்பி விடாதே, சென்று விடாதே நரகத்தில் சென்று விடாதே. தப்லீக்கு ஜமாத்துல உண்மை இல்லைங்க, அங்கு உண்மை இல்லைங்க. தப்லீக்கு ஜமாத்துல கொள்கை இல்லைங்க, நல்ல கொள்கை இல்லைங்க. மாநபிக்கு கொடுக்கப்பட்ட மறைமுக ஞானம் கால்நடைகள் அறிவோடு ஒப்பிடுறாங்க. மாநபியின் பரிந்துரையை நம்புகின்றோரை கிறிஸ்தவர்களின் கொள்கைக்கு தான் ஒப்பிடுறாங்க. தொழுகையிலே மாநபியின் நினைப்பு வந்தாலே அது மோசமான பாவம் என்று எழுதி வைத்தாங்க. சென்று விடாதே ஜமாத் சென்று விடாதே, விழுந்து விடாதே நரகத்தில் விழுந்து விடாதே. தப்லீக்கு ஜமாத்துல உண்மை இல்லைங்க, உண்மை இல்லைங்க. தப்லீக்கு ஜமாத்துல கொள்கை இல்லைங்க, நல்ல கொள்கை இல்லைங்க. சாயது சாஹிப் என்ற ஒரு மடயம் வந்துட்டான், மூசா நபியும் வழி கெடுத்தார் என்று சொல்லிட்டான். சம்பளங்கள் வாங்கி வரும் ஆலிம்கள் எல்லாம் விபச்சாரி என்று சொல்லி விமர்சனம் செய்கிறான். இஜ்திமான் என்ற பெயரில் தேர்தல் நடத்துகிறான். தமிழகத்து முஸ்லிம்களை முட்டாளாக்குறான். நம்பி விடாதே சாதை நம்பி விடாதே, சென்று விடாதே இஜ்திமா சென்று விடாதே. நம்பி விடாதே சாதை நம்பி விடாதே, சென்று விடாதே இஜ்திமா சென்று விடாதே. தப்லீக்கு ஜமாத்துல உண்மை இல்லைங்க, அங்கு உண்மை இல்லைங்க. தப்லீக்கு ஜமாத்துல கொள்கை இல்லைங்க, நல்ல கொள்கை இல்லைங்க. தாவத்து என்று சொல்லி கூப்பிடுவாங்க, தவறான கொள்கையில சேர்த்திடுவாங்க. நபி செய்த வேலை என்று சொல்லிடுவாங்க.
நபி புகழ பாட சொன்னா மறுத்திடுவாங்க. சென்று விடாதே ஜமாத் சென்று விடாதே, இழந்து விடாதே ஈமானை இழந்து விடாதே. தப்லீக்கு ஜமாத்துல உண்மை இல்லைங்க, அங்கு உண்மை இல்லைங்க. தப்லீக்கு ஜமாத்துல கொள்கை இல்லைங்க, நல்ல கொள்கை இல்லைங்க.